இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சிரஞ்சை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான தராசு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸில் வந்து சிரஞ்ச் வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து கம்பியை வந்து நல்லா ஹீட் வந்து பண்ணிவிட்டு அந்த கைப்பிடி மாதிரி உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓட்டையை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த கம்பியை வந்து வெளியே வராததுக்கு ஏற்ற மாதிரி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்ருங்க. அதுக்கடுத்து மேலே கைப்பிடிக்கு வந்து கொஞ்சம் போல் வச்சு விட்டுட்டு பழையபடி நம்ம எப்படி பண்ணுமோ அதே மாதிரி பண்ணி விட்ருங்க. அதுக்கடுத்து அந்த இது வந்து நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு கட்டுக்கம்பியை வச்சு வந்து இந்த மாதிரி முறுக்கி விட்ருங்க. அதுக்கடுத்து கீழே வந்து அந்த தட்டையாக இருக்கா அதை வந்து தேவையில்ல, அதை வந்து வெட்டி விட்ருங்க. அதுக்கடுத்து சால்ட்ரிங் எண்ணெய் வச்சு மேலே வந்து ஒரு ஓட்டையும் வந்து போட்டு விட்ருங்க. அதுக்கடுத்து தாங்க முக்கியமான ப்ராசஸே இருக்குது. சிரஞ்சை வந்து மேலே வரைக்கும் வச்சு விட்டுட்டு மேலே உள்ள ஓட்டையை வந்து நல்லா வந்து அடைச்சி விட்ருங்க. நல்லா வந்து க்ளூ உள்ளக்க வரைக்கும் போகிற அளவுக்கு வந்து வச்சு விட்ருங்க. அப்படின்னா தான் அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், கீழே எவ்வளோ தான் இழுத்தாலும் வராது, வந்தாலும் அதே பொசிஷனுக்கு வந்து போயிருங்க. அதுக்கடுத்து கீழே இந்த மாதிரி ஒரு கொக்கி மாதிரி வச்சு விட்டுட்டு ஒரு கிலோ வெயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இதை எடுத்து அதை வந்து கேரி பேக்கை வந்து வச்சு விட்டு இந்த மாதிரி வந்து வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த இதை வந்து மார்க் பண்ணணும். அதுதான் ஒரு கிலோ. எவ்வளோ தூரம் இழுத்து விட்டாலும் அதே பொசிஷனுக்கு வந்து அந்த இதில் வந்து வந்து நிற்கும். அதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இதுதாங்க, எப்போ வேறு எந்த பொருள் வச்சாலும் இது வந்து ஒரு கிலோ வந்து காட்டும் கரெக்டாக. இதே மாதிரி நான் ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ வரைக்கும் வந்து நான் கடைசி வரைக்கும் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேங்க இந்த மாதிரி. இதுதான். இப்போ வந்து பாருங்கள், உளுந்து வந்து நம்ம வந்து இதில் வந்து வைக்கலை. ஸோ உளுந்து வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு கிலோவில் வந்து நிற்கிதுங்க. என்ன தான் நம்ம வந்து ஃபோர்ஸாக வந்து அடித்தாலும் அது கரெக்டாக வந்து ஒரு கிலோவில் நின்றுக்கிறோம். அதுக்கடுத்து இன்னொரு சால்ட்டு வந்து ஒரு கிலோ வந்து ஆட் பண்ணலாம். இப்போ ரெண்டு கிலோ கரெக்டாக காட்டணும். இப்போ கரெக்டாக காட்டுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மாட்டி விட்டாச்சு. பாருங்கள், கரெக்டாக ரெண்டு கிலோ காட்டுதுங்க. ஸோ இது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வீட்டில் வந்து செஞ்சு வச்சோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.